அம்மா காலை வணக்கம்.
வணக்கம்மா. இன்னைக்கு போகி, இன்னைக்கு வேலை நானும் என் பெரிய பொண்ணு தான் செய்யணும். என் சின்ன குட்டி வந்து வேலைக்கு போயிடுச்சு. இந்த பாத்திரம் பாருமா, எடுக்க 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 வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வேலை எப்பவும் நான் செய்தாங்கிறேன். ஆனால் பசங்க வீட்டில் கிடையாது எடுக்கிறதுக்கு. இன்னைக்கு தான் வந்தா பொண்ணு, போய் வெளில போயிட்டு வந்தா. அதனால இது பாரு, பாலை பொங்க விட்டாங்க அடுப்புல.
நேத்து தான் நைட்டு பொங்க விட்டுட்டேன்.
பொங்க விட்டாங்க. இதெல்லாம் கழுவணுமா, அவங்க வரத்தங்காட்டி ரெடி பண்ணிடுவேன். இன்னைக்கு சட்டுன்னு வந்துட்டா. அப்புறம் போயிட்டு துணி வாஷிங் மிஷின் இருக்குது போடணும், விளக்கு தேய்க்கணும். இன்னைக்கு விளக்கு தேய்ச்சி, இன்னைக்கு தான் நான் விளக்கு தேய்ப்பேனே, நேற்றுலாம் தேய்க்க மாட்டேன். இன்னைக்கு தேய்ச்சி நான் இன்னைக்கு போகி கும்பிட்டு நாளைக்கு பெரிய பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், 4 நாள் இருக்குதுப்பா. 4 நாள்.
அதுக்கு அடுத்து அமாவாசை, தை அமாவாசை.
தை அமாவாசை வர வருது. அப்படியே உடனே கிருத்திக்கு வருது.
ஆமா, என் தங்கச்சி 4 நாளும் நம்மளுக்கு வேலை தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆபீஸ் கிளம்புனா.
இந்த ஆமாம் ஆமாம், ஓய்வே கிடையாது, உக்காந்துக்கணும்.
சுத்தமா கிடையாது.
ஆமாம், எல்லா வேலையும் செய்தாதான் பொங்கல். பொங்கல்னா சும்மா கிடையாது,
அதெல்லாம் இங்க இருக்கிறதுனால நம்மளுக்கு அவ்வளவா எதுவும் தெரியல.
அவ்வளோ இல்லை. ஆமாம்,
இதே கிராமமா இருந்தா அவ்வளவுதான்.
என்னது தெருவுக்கு மண் வரையாந்து கொட்டி அதுக்கு பூசி வீட்டில் வந்து இது நான் இது அப்போல்லாம் வந்து சிமெண்ட்டு கிடையாது, வெறும் மண்ணு தானே. அந்த மண்ணுக்கெல்லாம் ஓட்டை போனதெல்லாம் பூசணும். பூசிட்டு அதுக்கு மேலே வந்து சுண்ணாம்பு அடிக்கணும். சுண்ணாம்பு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தெருவில் மண்ணு கொட்டி அதை வேற கோலம் போடுறதுக்கு. ஏம்மா நடு அப்போல்லாம் வந்து தெரியலம்மா, கட்ட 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 கட்டன்னு செய்வோம் நாங்கள். இப்போ இடுப்பு நிற்க மாட்டேங்குதும்மா, கொஞ்ச நேரம் கூட உக்காந்து உக்காந்து செய்து கிடக்குறேன் நான். என் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா செய்துருவாங்க, அவங்க வெளியே போயிடுறாங்க. இப்போ நிறைய இருக்குது வெளியில் போகிற வேலை கொஞ்சம்.
இப்பெல்லாம் வெளியில போற வேலை அதிகமா இருக்கு.
அதனால போயிட்டு வாங்கடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுவேன். அவங்க செய்ய மாட்டாங்க, செஞ்சா
ரொம்ப நாள் கழிச்சு எங்க அம்மா வந்து இப்ப நாங்க வெளியில போறதுனால எங்க அம்மா இதை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க விடுறதே கிடையாது.
செய்கிறேன். ஆமாம், அவங்க வந்து செய்யக்கூடாதுன்னா போவாங்க, நான் வந்து செய்துக்கிறேன்னு
நான் இன்னைக்கு சொல்லிட்டு தான் போனேன், நீ செய்யாதம்மா, டயர்டா இருந்தா ரெஸ்ட் எடுமான்னு சொல்லிட்டு தான் போனேன்.
மனசே கேட்க மாட்டேங்குதுமா. ஓடி போய் ஓடியாந்து திருப்பி செய்யணும்னா கஷ்டம் தானே. நம்ம அனுபவிச்சுட்டு தானே. அவங்க மட்டும் என்ன செய்யும் சின்ன பசங்க. நம்மளாவது கிராமத்துல இருந்து நல்லா செய்தோம். இதுங்க இங்கேயே வளர்ந்ததுனால ஒரு தண்ணி கூட டம்ளர்ல தூக்காதுங்க, அந்த அளவுக்கு வளர்த்துருந்தேன்.
அதெல்லாம் ஒரு காலம், இப்ப மாறி போச்சு.
அதெல்லாம் ஒரு காலம். இப்போ பிள்ளைங்க மாறிட்டாங்க. நான் அவங்க செய்கிறாங்க, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். வந்து விளக்கு தேய்க்கிற வேலை இருக்குது. விளக்கு தேய்ச்சிட்டு
ஆமா, வெளியில போய் தான் தேய்க்க போறோம். பின்னாடி எடுத்துட்டு போயிட்டு தான் புழக்கடையில
அப்புறம் வந்து வீட்டை மொழுவணும், எல்லாத்தையும் இன்னைக்கு படத்தெல்லாம் ரெடி பண்ணுங்க.
ஒட்டரை அடிக்க போறோம்.
ஆமாம், சரியா இருக்கம்மா. இன்னைக்கு
எப்பயுமே எங்க அம்மா அவங்க ஊர்ல எப்படி வந்து பின்பற்றுறாங்களோ அதேதான் போகி அன்னைக்குதான் எல்லாம்.
இன்னைக்கு போகி அன்னைக்கு தான் எல்லாமே. முறை இருக்க வீட்டில் முறை மொழுவணும், கூடை மொழுவணும்.
இதுக்கெல்லாம் பேப்பர் ஊற வைப்பாங்க. எங்க பாட்டி இருக்கும் போதே ஊற வைப்பாங்க.
ஆமாம், பேப்பரு முறைனா பேப்பருக்கு ஊற வச்சு மொழிவிடுவோம்.
ஊற வச்சு
அது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே. சாணி முறைனா அன்றைக்கே மொழுவோம். கூடை சாணி அம்மா நிமிந்து போயிடும் தாயி. அவன் சாமான் தேய்க்கிறதுக்கும் அதுக்கும் தண்ணி கிடையாது வீட்டில். எங்கேயாவது இந்த லட்சுமி வீட்டுக்குள்ளே இருக்கிறா. அப்போ தண்ணி போய் முன்னாந்து மாளாது.
போய் குளத்துல போய் மொண்டிட்டு வந்துதான் செய்யணும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் மாட்டுலேருந்து மனுஷன்லேருந்து அப்போல்லாம் வந்து தண்ணி தான். வெளியில் வச்சுன்னு தேய்ச்சின்னு இருக்கிறேம்மா. கொசுனா கொசு, ஈ ஒரு கொசு ஒன்று, இதுக்கு பயந்துனே உள்ளே தேய்ச்சின்னு கிடக்குறேன். அங்கே தேய்ச்சா கால் வலிக்குது ரொம்ப. அதனால இங்கே உட்காந்து தேய்க்கலாம். தேய்ச்சா இந்த கொசு தொல்லையும் ஈ தொல்லையும் பெரிய தொல்லையும்.
இது என்னது, வெயில் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல இல்லம்மா?
இப்போ வெயில் வந்த பாரு வரல, வருது, ஆனால் கடிக்கிற ஓடி போடுது.
இது பாத்தீங்கன்னா எங்க வீட்டு மாமரத்தோடைய கிளை.
ஆமாம்,
இது விழுந்து 20 நாள் ஆகுதுங்க. நானும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், மதிப்பே இல்லை.
வரமாட்டாங்க. காலம் மாறி போச்சுமா. அப்போல்லாம் வந்து சொன்ன உடனே ஓடி வருவாங்க.
வந்து கிளியர் பண்ணுவாங்க.
ஆமாம், கிளியர் பண்ணுவாங்க. இப்போல்லாம் சட்டா பண்ண மாட்றான்.
நீ என்ன சொல்றது நான் என்ன செய்யறதுன்ட்டு.
ஆமாம், இல்லை
ஆக்சுவலி இது வந்து நாங்க வந்து வெட்டுற மாதிரி இருந்தா யாரையுமே நான் சட்டை பண்ண மாட்டேன். இது ரொம்ப பெரிய கலை, அதுவும் ஹைட்டு கூட ஏற முடியாது.
நம்மளால ஏற முடியுமா?
அவங்கன்னா பெரிய ஏணி எடுத்துட்டு வந்து வச்சு வெட்டிடுவாங்க.
ஆ,
அதுக்காக நானும் கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி ஓஞ்சிட்டேன். மெயில் அனுப்பி வச்சிருக்கேன், என்ன பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். அது இப்போ வந்து பொங்கலா போச்சா, இன்னும் ஆள் இல்லை அப்படின்ற இதை சொல்லுவாங்க.
வரமாட்டாங்க.
பார்ப்போம் என்னைக்கு வந்து எடுக்கிறாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எங்கள் மாமா வீட்டில் வாங்கிட்டு வந்த கற்றாழை. இது வந்து கிட்டத்தட்ட வச்சு ஒரு 7-8 மாதம் ஆயிடுச்சு.
இன்னும் வர சும்மா அப்படியே வருது.
இப்போதான் வந்து அவர் வந்து அப்படியே முகத்தை வந்து புன்னகையோடு சிரிச்சுக்கிட்டு வராரு. அப்புறம் இது இவரை தூக்கி கீழே வச்சோம்னா நல்லா வருவார். அதுக்குன்னு ஒரு டைம் வரும். என் தங்கச்சி வந்து ஆஃபீஸ் போயிருக்கா. அதனால நானும் எங்கள் அம்மாவும் தான் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன்.
பாத்திரத்தை தேய்க்கிறோம்.
இப்போ வந்து கிச்சனை மொத்தம் ஃபுல்லாக தொடச்சிட்டு ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்,
அம்மா, நம்ம எத்தனை மணிக்கு பொங்கல் வைப்போம்?
மணி 8 போயிடுவாங்க. 6 மணிக்கெல்லாம் போயிடுவாங்க. அங்கேருந்து புத்து கோயிலுக்கு போயிடுவாங்க.
எங்க போவோம்?
புத்து எங்கே காட்டுல இருந்து நிறைய புத்து இருக்கும். அந்த கள்ளி மரத்து பக்கத்துலலாம் புத்துங்க இருக்கும். அங்கங்கே ஊரே ஊரே வந்து பொங்கல் வச்சுன்னு வருவாங்க.
அந்த நைட்ல நம்ம ஊர்ல பயம் இருக்காது
பயமே கிடையாது. ஒரு விளக்கு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அம்மா? ஒரே இருட்டாதான் இருக்கும்.
இருட்டாக தான் இருக்கும்.
இப்பயும் அப்படிதான் இருக்கு.
அந்த இருட்டில் தான் வந்து வருவாங்க. 8 மணி கரெக்டாக 8 மணி நாம போட்டுன்னு கோவிந்தா போட்டுன்னு வருவாங்க. அந்த சாப்பாடு மனம் வாசம் வரும் பாரு. அந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்யணும்னு நிச்சயமாக வராது. கம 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 கமன்னு வரும் வாசனை. வீட்டுக்குள்ளே வர சொல்வே அந்த லட்சுமி மங்களகரமாக மஞ்சள் வாசனையும் அந்த சோறு வாசனையும் அவ்வளோ அருமையாக இருக்கும். வீட்லேயே குழம்பெல்லாம் வச்சு வச்சுருவோம் நாங்கள். சாமியை போட்டு படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். ஊர்லேயே சொந்த பந்தம் இருந்தாங்கன்னா எல்லாரும் வருவாங்க. எங்கள் வெளியூர்லேருந்து வந்தவங்களாம் யாரும் வரமாட்டாங்க. அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த மாதிரி மனம், அந்த மாதிரி வேலை. அது பொங்கலுன்னா வீடுன்னா லட்சுமி அப்போ தான் வந்திருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் மங்களகரமாக. வாசப்படி ஃபுல்லாக மஞ்சள்.
இப்ப எல்லாம் நம்ம வந்து ஸ்டவ்லயே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனா இன்னும் ஒரு சில இடத்துல எல்லாம் அதெல்லாம் மெயின்டைன் பண்றாங்கம்மா.
இப்போல்லாம் ஊரே
அம்மா தேய்ச்சி இதுக்குள்ள போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணி இந்த பக்கெட்ல வந்து போட போறேன்.
ஆமாம், அவ்வளோதான்.
உள்ள வேலை இருந்தது, உள் வேலைலாம் செய்யறதுக்கு வந்தா நான் அதுங்காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன்.
ஆமா, கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன்.
நான் நின்றுக்கினே செய்ய முடியல, என்னால் நிற்க முடியல. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது தேய்க்கிறதுக்கு. ஆனாலும் வெளில வந்து உக்காந்து நான் கொசு கடிச்சா கூட கடிச்சிட்டு போட்டோன்னு.
இத்தனைக்கும் வந்து பூஜை சாமான்லாம் கம்மி தான்.
இந்த மாதிரி கொசு வந்து போச்சு, கடிச்சு வச்சுக்கிட்டு கொசு கடிச்சு நாஸ்து
ஆமா, கொசு கொசு நிறைய. பார்த்தீங்கன்னா அம்மா தேய்ச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. நான் அந்த பாத்திரத்துலேருந்து இந்த பாத்திரத்தில் கழுவி வச்சுருக்கேன். திரும்பவும் இதுலேருந்து வாஷ் பண்ணி இந்த பித்தளை பாத்திரத்துலேயும் இந்த பிளேட்லேயும் வச்சு வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடுவேன். என்னம்மா சாமியெல்லாம் துடைக்க ஆரம்பிச்சிட்டியா?
படம்லாம் க்ளீன் பண்ணுறேம்மா. ஆமாம்மா, படத்தெல்லாம் தொடச்சிட்டு பூ மஞ்சள் வைக்கணும். இங்கே அறை இங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
சரி,
இதெல்லாம் தொடச்சிட்டேன். ஒரே ஒரே அடியாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே குங்குமஞ்சள் வச்சுட்டு அப்படியே அடிக்கிடுவேன். வாரம் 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 தொடச்சி குங்குமஞ்சள் வைப்பேன். இப்போ 15 நாளைக்கு ஒரு தடவை துடைக்கிறேன். அதுவே முடிய மாட்டேங்குது. பசங்க க்ளீனாக இருந்தால் நல்லா இருக்கட்டும்மா, அப்புறமா தொடச்சிக்கலாம் அப்படின்றாங்க. எனக்கு தான் மனசு வர மாட்டேங்குது. அதை செய்து நடக்கிறேன் நான்.
எங்கள் அம்மா எப்பயும் வீக்லி செய்வாங்க.
வாரம் வாரம் செய்வேன். வாஸ்காலுக்கு குங்குமஞ்சள் வைப்பேன், படத்துக்கு வைப்பேன், வீடு மொழி எல்லாம் வாரம் வாரம்.
எங்களுக்கு வேற வேலை இருக்கிறதுனால என்னால் முடிய மாட்டேங்குது. இல்லைன்னா நானே செஞ்சிருவேன்.
அதுவே சொல்லி கிடப்பாங்க, இந்த ஆண்டி சாமி கும்பிட்றது வாரம் நல்லா தனமாக்குது, பளிச்சுன்னு ஏமா துடைக்கிறேன்னுவாங்க. வாசிப்புள்ள அப்படியே பச்சை பச்சைன்னு இருக்கும். அப்படியே ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு வைக்கிறது அப்படியே. அதுவே சொல்லி கிடக்குங்க பசங்க. நாங்கள் குடும்பம் இருக்கிற இடத்துல வார வாரம் துடைக்கிறியாம்மா, நல்லா இருக்குதம்மா பளிச்சுன்னு ஏமா துடைக்கிறேன்னுவாங்க. இல்லைம்மா வார வாரம் தொடச்சிதாம்மா நல்லது அப்படின்னு வார வாரம் தொடச்சி வைப்பேன். இப்போ 15 நாளைக்கு ஒரு தடவை ஆகி போச்சு.
பரவாயில்ல, வார வாரத்துக்கு பதில் 2 வாரம்.
க்ளீன் பண்ணி வைக்கிறேன். தேசிய சேர்ந்து அதை போட்டு வச்சுக்கிறேன் பாரு.
இங்க பாருங்க.
எப்படியோ மணி 7-8 ஆகும்.
ஆமா, கண்டிப்பாக நிச்சயமாக எங்க பொம்மாய்க்கு தான் வேலையே இல்லை.
ஆமாம்,
இங்க இங்க அங்கேயும் சுத்திட்டு இருக்கிறது தான்.
சுற்றி நடக்கிறாங்க. கண் கண் கணபதி நமக, ஓம் கார்த்திகேயனை நமக, ஓம் அம்பிகையை நமக, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாந்தி சாந்தி சாந்தி. ஈஸ்வரா மகாதேவா ஐயனே குபேரரே.
இது பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து பொங்கியாச்சு. இன்னைக்கு வந்து இந்த மஞ்சள் கட்ட மாட்டோம். ஏன்னா நாளைக்கு தான் வந்து தை 1, தை 1க்கு தான் வந்து மஞ்சள் கட்டுவோம். இன்னைக்கு வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து நாமம் போட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்டுருவோம். சாரி, பொங்கல் பண்ணிடுவோம்.
அம்மா நான் வந்துட்டேன் ஆபீஸ்ல இருந்து.
ஆமா,
காலையில இருந்து அம்மா அக்கா வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
சாதம் ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து தட்டில் தான் சாமிக்கு எப்பயும் அவங்களுக்கு நைவேத்தியம் வைக்கிற தட்டில் தான் எல்லாமே வந்து ஃபைனலாக வந்து முடிச்சு அம்மா குங்குமம் எல்லாமே வந்து வச்சுட்டாங்க.
சாதம் ரெடி பண்ணியாச்சு.
இப்போ பூஜை பண்ண போகிறோம். போகி, ஹாப்பி போகி. கரெக்டாக 7:30 மணிக்கு வந்து போகி பொங்கல் சாமி கும்பிடுறோம்.
போகிங் போலாம்.
அம்மன் தாயே அன்னையே.